காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாட்டு சட்டுன்னு பண்ணிடலாங்க. தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஒரு பாக்கெட் சேமியா இருந்தால் போதும், பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி என்னென்னா சேமியா வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப்பு தயிர் ஆட் பண்ணியிருக்காங்க. நூறு கிராம் தயிர் ஆட் பண்ணணும் ஒரு பயிர் சேமியாவுக்கு. இது நல்லா ஒரு விஸ்க் வச்சு அடிச்சுக்கோங்க, திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. ஒரு பயிர் சேமியா எடுத்திருக்கேன். இது வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து அரிசி மாவுலேயே சேமியா கிடைக்குங்க. சேமியா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதை வாங்கி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கிடைக்கும், பார்த்து வாங்கிக்கோங்க. நான் அன்றைக்கி சேமியாவில் தான் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிடணுங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு தாளசம் பண்ணிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை தழைங்க. தாளிச்சாச்சு. இதை சேமியா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இட்லியில் நம்ம சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது கூட நீங்கள் முந்திரி பருப்பு வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமாக ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, மல்லித்தழைங்க. மல்லித்தழையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் சின்னதாக கட் பண்ணி போட்டனாலும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி துருவி போட்டனாலும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
சூப்பராகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா இட்லியாக வச்சாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.